காவல்துறையினரால் அடிச்சு நொறுக்கி சூறையாடப்பட்ட இன்றைய தினம் 95 ஆகஸ்ட் 31ல. ஆனால் நமக்கு மறக்க முடியுமா என்று சொன்னது போல நாம் ஒரு நாளும் அந்த சம்பவத்தை மறக்க முடியாது. நாம் எல்லோரும் இதற்கு நம்ம டாக்டர் ஐயாவோடு உறுதுணையாக இருந்தால் மட்டுமே நமது இந்த சமுதாயம் கொஞ்சம் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். அல்லாமல் இந்த கட்சியில நீங்க எதிராக வாங்கி சாப்பிடுங்க, அதை பற்றி ஒண்ணுமே இல்லை. எவ்வளவு கிடைக்கும் வயிற்று போல தின்னுதான் மிச்சம்னு சொல்லி நல்லா வாங்குங்க, சாப்பிடுங்க. ஆனா இந்த சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணாதங்க. இந்த சமுதாயம் நானும் பிறந்து வளர்ந்து எனக்கு 85 வயசு ஆயிட்டு, ஆனா நமக்கு மரியாதைன்னா இந்த டாக்டர் ஐயாவை வச்சுதான் நமக்கு மரியாதை. அல்லாம இது வரைக்கும் 60 வருஷம் பூமியில இந்த இந்தியாவை ஆண்டாங்க, 60 வருஷம் ஆண்டாங்களே, இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணாங்கிறது எனக்கு தெரியும். ஊர் ஊரா போய் கிணறு அடிச்சு, ஊர் ஊரா கருதெடுத்து, நம்ம குடும்பங்கள்ல ஆடு மேய்ச்சி ஆடு மேய்ச்சி அடுத்தவங்க வீட்டுல கூலி வேலை பார்த்து அப்படித்தான் நம்ம பொழைச்சிருக்கோம். அதனால நமக்கு வந்து ஒரு தலைவர், எத்தனையோ தமிழகத்துல தலைவர் இருப்பாங்க, ஆனா நமக்கு தலைவர் டாக்டர் ஐயா தான். வேற எவனும் நமக்கு தலைவர் கிடையாது. நான் அதை அடிச்சு சொல்லுவேன். அவனுக்கு ஓட்டு நேரத்துல 200 300 கொடுத்து ஓட்டு வாங்குவாங்க தவிர எவனும் நமக்கு தலைவர் கிடையாது. நமக்கு வந்து தலைவர் டாக்டர் ஐயா தான். நமக்கு கடவுள், நமக்கு தெய்வம். நம்ம எல்லா கோயிலும் கும்பிடுமே, அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு தெய்வம் மாதிரி, ஒரு கடவுள் மாதிரி நமக்கு தலைவர் கிருஷ்ணசாமி ஐயா தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து நம்முடைய ஒற்றுமை இருந்தா தான் நம்ம தலைநிமிர்ந்து நடக்க முடியுமோ. அல்லாம நம்மளை எவனும் மதிக்க மாட்டான். இந்த ஓட்டுக்கு வேண்டி வந்து புழுவோம், அந்த ஓட்டை வாங்குவோம். அல்லாம நமக்கு எதையும் செய்ய மாட்டோம். வேணும்னா 200 ரூபா 300 ரூபாய் கொடுப்போம், தொகுப்பு கட்டி கொடுப்போம், இல்லைன்னா உங்களுக்கு ஓயப்பின்னு அது இதுன்னு கொடுப்போம். அது எவன் வந்தாலும் கொடுக்கத்தான் ஆகணும். பிள்ளையை பெற்றவன் அவன் பிள்ளையை காப்பாற்றான் ஆகுவான். அது மாதிரி ஆட்சியில டாக்டர் ஐயா போய் உட்காரட்டும், இந்த தமிழகமே புது உலகமாயிரும். டாக்டர் ஐயா போய் சட்டசபையில இருந்து முதல்வராக உட்கார்ந்துட்டா இந்த தமிழகமே புது உலகமாயிரும். அது தெரியுமா? அது தெரியாம நீங்க 2 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கும் ஓட்டை போட்டுக்கிட்டு கட்சிக்காரங்க பின்னால் அடையிறீங்க. நம்ம டாக்டர் ஐயா விட ஒரு பெரிய தலைவர் எவையா இருக்கான்? நம்ம டாக்டர் ஐயா பாருங்க, 24 கேரட் தங்கம், 24 கேரட் தங்கம் ஐயா, சரியான ஒரிஜினல் அரசியல்வாதி. அது தெரியுமா? நீங்க எல்லாம் சும்மா பின்னாலே இவன் பின்னாலே அலையுறீங்க. எனக்கு 5 லட்சத்தை அள்ளி கொடுத்தா நான் போக மாட்டேன். 5 லட்சம் இல்ல 50 லட்சத்தை அள்ளி கொடுத்தா நான் போக மாட்டேன். தெரியுமா? செத்தா டாக்டரோட சாவுவேன். ஆமா, என் ஆயுசுக்கு முன்னால சாவதுக்குள்ள சொல்லியிருக்கேன். டாக்டர் ஐயாவை நம்ம தென்காசி தொகுதியில எம்பியாவையும் பார்க்கணும், சியாம் ஐயாவை நம்ம இந்த ஓட்டப்பிடாரம் தொகுதியில எம்எல்ஏ பார்க்கணும். 2025 26ல இவர் டாக்டர் ஐயா இவர் தான் எம்பி, நமக்கு எம்எல்ஏ. நல்ல மாதிரி உணர்ச்சியோட பாடுபடுங்க, இந்த சமுதாயத்துக்கு உழைங்க. இந்த சமுதாயத்தை வளர்த்தேன்னா மரியாதை. என்ன எந்த கட்சிக்காரரும் 4 ரூபா நமக்கு 2 கொடுத்து 5 கொடுத்து 1000 கொடுத்து ஓட்டு வாங்குவாங்க தவிர நமக்கு எந்த சலுகையும் இல்லை. இந்த வீடு கட்டி கொடுக்கான், ஓய்வு கொடுக்கான், அது கொடுக்கான், யாரு கொடுக்க? யாருனாலும் பிள்ளையை பொறுத்தவன் வளர்ப்பான் அவன் பிள்ளை. அதே மாதிரி அவன் ஐயா வந்து அதுக்கு மேல நல்ல சலுகை கொடுத்து நம்ம மக்களை புது உலகம் ஆக்கிறவார். அது தெரியுமா? எல்லா மக்களும் தயவு செய்து நீங்க எல்லாரும் கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த சமுதாயத்துக்கு உழைங்க. இந்த சமுதாயம் முன்னேறினா தான் என்ன தமிழ்நாடு ஒரு வளர்ச்சி ஆகும். பாதி சாராயத்தை கொடுத்து கெடுத்துட்டாங்க. நல்ல கேளுங்க பாருங்க, இந்த பாதி ஆட்களை சாராயத்தை கொடுத்தே கெடுத்துட்டாங்க. பாதி பேருக்கு பெண்களுக்கு இலவசம்னு சொல்லி இதாக்கிட்டாங்க. அப்படித்தான் இந்த ஓட்டு கிடைக்கும். ஆனா அது அந்த செம எங்க காலில் போடுற செப்ப தலையில் தூக்கி செமக்கிற மாதிரி தான் விலைவாசியெல்லாம் கூட்டிட்டாங்க. அது தெரியுதா? பெண்களுக்கு ஃப்ரீ ஆக்குனாங்கல்ல, இந்த ஆண்களுக்கு 2 ரூபா டிக்கெட்டை குறைச்சா என்ன? பெண்களுக்கு ஃப்ரீ ஆக்குனாங்க ஐயா, 50 கிலோமீட்டர் வரைக்கும் சுத்துறதுக்கு. இந்த ஆண்களுக்கு 2 ரூபா டிக்கெட்டை குறைச்சா என்ன? அது செய்யலாம். அதனால தயவு செய்து அனைவரையும் கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எல்லாரும் உணர்ச்சியோடு இருந்து நல்ல மாதிரி ஊர் ஊருக்கு 4 பேர் முன்னோடியா நின்று வர்ற 26ல நம்ம டாக்டர் ஐயாவை எம்எல்ஏவா கொண்டு வரணும். அடுத்த எம்பி தேர்தலில் டாக்டர் ஐயாவை, பெரிய டாக்டர் ஐயாவை, அதாவது தென்காசி தொகுதியில எம்பி ஆக்கணும். அது என்னுடைய வேண்டுகோள். நான் எல்லாரும் கும்பிட்டு வேண்டிக் கொள்கிறேன். தயவு செய்து நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி, வணக்கம்.